ஹலோ மக்களே, நான் உங்கள் ஃபுட்டி சுப்பு. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் வந்து முத்துநாயக்கன்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து insuvai unavagam அப்படின்ட்டு 10 விதமான கறியும் UNLIMITED ரைஸும் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து 10 விதமான கறியும் UNLIMITED ரைஸும் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 150 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி தமிழ்நாடு ஃபுல்லாகவே insuvai unavagam அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம அந்த ஃபேமஸான ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க கைஸ், உள்ளே போய் பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அது எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
இப்போ வந்து நம்ம கடையில் ₹149க்கு 10 வகையான கறி, UNLIMITED சாப்பாடு, பிரியாணி, மீன் குழம்பு, கறி குழம்பு, ரசம் கொடுத்துட்ருக்கோம்.
சரிம்மா.
சாப்பாடு பிரியாணி UNLIMITED.
சரிம்மா சரிம்மா. என்னென்ன கறி கொடுக்குறீங்க அப்படியே சொல்ல முடியுமாம்மா?
மீன், முட்டை, கோழி ஹார்ட்டு, விங்ஸு, சிக்கன், தலைக்கறி, போட்டி, கதம்பம், சிக்கன், கோழி ஹார்ட் பொரிச்சது, இது எல்லாமே சேர்த்து 10 வகை.
இருமா. சரிம்மா, 10 வகையான கறி வந்து 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பர்மா. எத்தனை வருஷமாம்மா இது ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த கடை 5 வருஷமா இருக்குங்க.
5 வருஷமாக ரன் பண்ணிருக்கீங்க. நம்ம ஃபேமிலியாக நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்மா சூப்பர்மா. ரைஸ்லாம் அன்லிமிட்டடாம்மா?
சாப்பாடு பிரியாணி UNLIMITED.
Okay okay. அண்ணா சாப்பாடெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. அதுவும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குங்களா?
கறி
150 ரூபாய்க்கு 10 விதமான கறி தராங்க. நீங்கள் எப்படிங்கண்ணா ஃபீல் பண்ணுறீங்க?
பரவாயில்ல, நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குங்களா? கறி டேஸ்ட்லாம் எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி அதெல்லாம் பிரச்சனை சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சரி சரி சரிங்கண்ணா.
அதில் எதுவும் குறையில்லை.
அப்படியே
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு வச்சுருந்தோம்.
ஆ
ஆனால் இப்போ பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 ரூபா சாப்பாடு கொடுத்துருந்தாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு.
ஆ சரிங்க சரிங்கண்ணா.
இப்போ இது வந்து 149 ரூபா கொடுக்குறாங்க, இதுவும் சூப்பராக இருக்குது. அது எதுவும் குறையில்லை.
ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி ஓகே மக்களே, நம்ம வந்து கடைசியாக insuvai உணவகத்துக்கு வந்து வந்துட்டோம். நம்ம வந்து டோக்கன் வாங்கியாச்சு. அக்கா வந்தாங்க அப்படின்னா அந்த டோக்கனை கொடுத்துட்டு 10 விதமான கறியும் UNLIMITED ரைஸும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. நம்ம எப்படி இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். வாங்க கைஸ். ஓகே ஓகே கைஸ், இப்போ வந்து இலை வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி போட்டு ரெடி ஆகுறது தான்.
சரிப்பா.
சிக்கன்,
சிக்கன்,
இதயம்,
இதயம், கோழி ஆட்டு, ஓகே, மீன்,
மீன், தலைக்கறி,
தலைக்கறி,
சிக்கன்,
சிக்கன், அப்பா சிக்கன். அடுத்தது ஓகே,
விங்ஸு, இதயம்,
இதயம்,
pepper chicken,
pepper chicken,
chicken.
Chicken. சூப்பர்ப்பா. கொஞ்சம் மைக்கா ரைஸ் நிறைய வேணாம். ஓகேக்கா, போதும் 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 போதும். ஐயோ வாரி வைக்கிறீங்களே. ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து 10 விதமான கறியும் அப்புறமா பிரியாணி, ஒயிட் ரைஸ், 10 விதமான கறியும் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு தெரியல, நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு பிரியாணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி, அதாவது இவங்க வந்து 10 விதமான மெனுவில் வந்து பிரியாணி ஆட் பண்ணியிருக்காங்க. பிரியாணியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 பீஸ் இருக்குது கைஸ். நம்மளுக்கு தேவைன்னா இதுவும் UNLIMITED தான், எவ்வளோனாச்சும் வாங்கிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து பிரியாணியை சாப்பிட போகிறோம். வாங்க பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் கைஸ். ரைஸே நல்லா வந்து நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது கைஸ். பிரியாணி வந்து சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது, அருமையான டேஸ்ட்டு. பிரியாணி அல்டிமேட்டாக இருக்குது. பிரியாணிலையும் சின்ன சின்ன பீஸ் போட்டிருக்காங்க. அந்த பீஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். பீஸ் பர்ஃபெக்டாக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அந்த மசாலாலாம் வந்து பீஸில் வந்து நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா இருக்குது கைஸ். பிரியாணி அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம கோழியுடைய ஹார்ட்டை சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இது பாருங்க, நல்லாவே சூப்பராக நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை ஆயிருக்கு, அருமையா இருக்கு கைஸ். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேற மாதிரி இருக்கு, கண்டிப்பா பர்ஃபெக்டான இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா அந்த மசாலா நல்லா குக் ஆயிருக்கு, நல்லா அப்படியே சூப்பரா செதுக்கி விட்டுருக்காங்க. அக்கா, இது என்னக்கா கிரேவி? என்ன கிரேவி?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பா? ஓகே கைஸ், இப்போ வந்து ஒயிட் ரைஸ் கூட நம்ம வந்து சிக்கன் குழம்பை சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. நல்லா அண்ணல் பறக்க சிக்கன் குழம்பு, நல்லா ஒரு புளியை வாரி உள்ள குழம்பு ஊற்றிருக்கோம். நல்லா அப்படியே எப்படி அண்ணல் பறக்குது கைஸ், எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துடலாம் வாங்க. அப்பா, அருமையான டேஸ்ட்டுங்க. நல்லா அந்த ஒயிட் ரைஸ்ல சிக்கன் கிரேவியை ஊற்றி நல்லா குளம் மாதிரி வெட்டி உள்ள ஊற்றி சாப்பிட்டா அவ்வளவு சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ வந்து சிக்கன் வந்து கிரேவியை சாப்பிட போறோம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பெப்பர் சிக்கன் அல்டிமேட்டா இருக்கு. நல்லா அந்த பெப்பர் வாசனை நல்லா தூக்கி கொடுக்குது, கண்டிப்பா நல்லா இருக்கு. இப்போ வந்து சில்லி போட்டிருக்காங்க சிக்கன்லேயே, அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம்.
வாவ், பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா சூப்பரா இருக்கு. சில்லி வந்து அருமையா இருக்கு. சில்லி வந்து நல்லா சூப்பரா இருக்கு கைஸ், அருமையா இருக்கு. எல்லா ஐட்டமும் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. நம்ம ஒவ்வொரு ஐட்டமா ஒவ்வொரு ஐட்டமா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட போறோம். போட்டி போட்டி கைஸ், நல்லா அந்த போட்டி கூட நல்லா வாழ்ந்துருக்கு பாருங்க. அந்த மசாலா வந்து நல்லா வாரி விட்டுருக்காங்க. பர்ஃபெக்டா இருக்கு. இந்த கலரே பாத்தீங்களா, வேற மாதிரி தெரியல. Super guys. Wow, சரியான மசாலா, சரியான டேஸ்ட், சூப்பரா இருக்கு. இப்ப சிக்கன் கிரேவியே இது ஒரு டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அருமையான அருமையான டேஸ்ட் கைஸ், சூப்பரா இருக்கு. அதுல வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டா போட்டிருக்காங்க. அப்புறமா மட்டன் தலைக்கறி, தலைக்கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அந்த கலர் ஃபுல்லா அந்த மட்டன் கறியை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்திருக்கு, அருமையா இருக்கு. சாப்பிட்டா பர்ஃபெக்டா இருக்கு கைஸ். கண்டிப்பா அந்த மட்டன் தலைக்கறி அடிச்சுக்கவே முடியாது, அருமையான டேஸ்ட்ல இருக்கு. அப்படியே அந்த கிரேவிய வாரி இந்த பிரியாணி கூட, சிக்கன் பிரியாணி கூட லைட்டா போட்டு அப்படியே போட்டா அருமையா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கு. அப்புறம் பொரிச்ச மீன், பொரிச்ச மீன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். ஓகேவா கைஸ், சூப்பரா இருக்கு. நல்லா மீனை வந்து எண்ணெயிலேயே புளி போட்டிருக்காங்க. அருமையான டேஸ்ட், சூப்பரா இருக்கு கைஸ். சப்போஸ் இந்த பக்கம் சேலம் பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காத இன்சுவை இதுல சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா நம்ம விடவே மாட்டோம், அந்த அளவுக்கு டேஸ்டா பண்றாங்க. 150க்கு இவ்வளவு ஐட்டமும் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா சாத்தியமே இல்லை. ஆனா இவங்க வந்து அதையும் பொருட்படுத்தாத கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா சூப்பரா இருக்கு, அருமையான டேஸ்ட் கைஸ். அப்படியே இந்த லைட்டா அந்த கிரேவியை போட்டு இருக்கிறதெல்லாம் முடிச்சிடலாம். இந்த நாட்டுக்கோழி தண்ணி ரசம் குழம்பு அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்குங்க. கண்டிப்பா சூப்பரான டேஸ்ட். இவ்வளவு ஐட்டம் வச்சிருக்காங்க, ஏன் எப்ப சாப்பிடுறதுன்னு தெரியல. ஓகே மக்களே, கண்டிப்பா ஆல்ரெடி இங்க நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க. சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், எங்கேயும் ஓடுறாப்புல வேற, கண்டிப்பா என்னால முடியல, அந்த அளவுக்கு ஐட்டம் இருக்கு. எவ்வளவு சாப்பிடுறது? ஒரு ஆள் வந்து 10 ஐட்டத்தையும் சாப்பிடணும்னா ரொம்ப கஷ்டம் தான் கைஸ். ஆனா நல்லா சாப்பிட்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா கண்டிப்பா இந்த ஹோட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு வரலாம். ஒரு போட்டியே வைக்கலாம் மாட்டேங்குது, நீ முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு.
ஓகே மக்களே, நம்ம வந்து கடைசியாக வந்து இன்சுவை உணவகத்தில் வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாகவே 10 விதமான கறியும் ஒரு ஒரு விதமான கறியும் வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து UNLIMITED ரைஸு, அது இல்லாத சிக்கன் பிரியாணியும் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டதுல ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக என்னால் அந்த 10 விதமான கறியும் வந்து என்னால் சாப்பிடவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து வேணும்னு நான் வச்சுட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. மேபி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து இதில் குறையே சொல்ல முடியாது கைஸ். கண்டிப்பாக அவ்வளோ அருமையான சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மேபி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இன்சுவை உணவகத்தில் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, tata, bye.